சோழவந்தான் அருகே தென்கரை அருள்மிகு உச்சிமாகாளி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே கோவில் தென்கரை அருள்மிகு உச்சிமாகாளியம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த 14ஆம் தேதி தொடங்கியது. விழாவில் நான்காம் நாளான இன்று இரவு கோவில் முன்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு ஏற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் எண்ணெய் திரி மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குடம் அக்னிச்சட்டி வருகின்ற 22ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறும்.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, காண கிடையா கதியானவளே, கருத கிடையா.